Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸோட எம்எல்ஏ பதவிக்கு மிகப்பெரிய சிக்கல் உருவாயிருக்குன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டுருக்கு. சபாநாயகருக்கு ஒரு புகார் போயிருக்கு. நம்ம எடப்பாடி பழனிசாமி அணி வந்து இரட்டை இலையில் வந்து போட்டிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் போட்டிட்டார். ஸோ அதிமுகவால் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவர் ஓபிஎஸ் அதிமுக வேட்பாளருக்கு எதிராக நின்றுருக்காரு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவரோட எம்எல்ஏ பதவி தகுதி நீக்கம் பண்ணணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கு எம்எல்ஏ பதவிக்கு பார்த்திங்கன்னா சிக்கலாக போயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு பண்ணல, மிலானின்றவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் இப்போ ஓபிஎஸோட எம்எல்ஏ பதவி வந்து பார்த்திங்கன்னா சிக்கல் கொடுக்குறவர். ஸோ இதை வித்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து சமரசம் பேசியிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னால், 4 எம்எல்ஏக்கள், இப்போ ஓபிஎஸ் உட்பட 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஓபிஎஸ்க்கு பொருளாளர் பதவி. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த தொகுதியில் நின்னாங்களோ அவங்களுக்கு அதே தொகுதியில் பார்த்திங்கன்னா வேட்பாளர் நிற்கிறதுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஓபிஎஸ் ஒத்துக்குவாரா இல்லையான்ற கேள்வி இருக்குது. அதே மாதிரி பாஜக கூட்டணியை பார்த்திங்கன்னா தேர்தல் அந்த நெருங்கும் சமயத்தில் 2026 நெருங்கும் சமயத்தில் பாஜக கழட்டி விடுறது தான் எடப்பாடி பழனிசாமி திட்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ சுமூகமாக கூட்டிகிட்டு போகலாம். இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து பார்த்திங்கன்னா தலைமையில் தான் கூட்டணி. ஸோ இப்போ அவர் மாநில தலைவர் இல்லாட்டியும் இந்த சொல்கிற வார்த்தைகள் அதிமுக கொதிப்படைய வச்சிருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக ஆட்சி வந்தாலும் அது பாஜக ஆட்சி தான்ற மாதிரி சொன்னது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூலாகவே இருக்கார். இதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணி விட்டு விலகிறதுக்கு தயார் நிலையாக இருக்கார். ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதிமுக சைட்லேருந்து இந்த ஒரு வாய்ப்பு இருந்தாலுமே உள்ளே நுழையிறதுக்கு திருப்பி இரட்டை இலை சின்னம், ஸோ அந்தந்த எம்எல்ஏக்கள் அவங்க அந்தந்த இடத்துலேயே போட்டிடலாம். ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா அவரோடையும் இணையறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்ணிட்டாரு. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு விருப்பம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை பாஜக சொல்லிட்டு விட்டா ஓபிஎஸ், விஜய் கட்சி, பாமக, தேமுதிகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி அமைச்சிடலாம்ன்ற எண்ணத்துலேயும் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வச்சாலுமே ஆனால் சுமூகமாக எந்த ஒரு தீர்வும் போகலை. கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி பங்கீடு இதெல்லாம் நடக்கவே இல்லை. அந்தந்த தலைவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வரவேற்பு அதிமுகவுக்கு பாஜக கொடுக்கல, பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக கொடுக்கல. சும்மா கூட்டணி இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க தவிர்த்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கான அச்சாரம் வந்து பார்க்கவே முடியல. அந்த கூட்டணி பார்த்திங்கன்னா பிளவுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி பார்த்திங்கன்னா உடையறதுக்குமான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் கொடுக்குமா ஃப்யூச்சரில் ஒரு பாஜகவோட கூட்டணி விட்டு வெளியே வரும்போது 2026இல்? ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரைடு ஈடு விட்டா என்ன சொல்றாருன்னா, நான் கூட்டணிக்குள்ளே போகல, அதனால என்னை ரைடு விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பாஜகவுக்கு தான் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. பாஜக பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ரைஸ் ஆகலை, இன்னும் பெரிய கட்சியாக மாறல. இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 4 எம்எல்ஏக்கள். அதே தொகுதியில் பார்த்திங்கன்னா அந்த 4 எம்எல்ஏக்கள் திருப்பி வரணும், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எம்எல்ஏக்கள் வரணும்னு சொல்கிறது தான் பாஜக எண்ணமாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பாஜகவில் யார் வேணால் ஜெயிக்கட்டும், ஆனால் அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாதுன்றதுல பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கார் இந்த கொங்கு மண்டல சைடில். ஏன்னா அண்ணாமலை பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் நேஷனல் பார்ட்டிஸில் தள்ளி விட்டலாம்ன்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கிட்ட ஒரு டீல் போட்டிருந்தாலுமே அண்ணாமலை போகிற மாதிரி இல்லை, ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான் விரும்புகிறாரு. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா அந்த எம்எல்ஏ அப்படியே ஆகி உள்ளே போயிடணும், கொங்கு மண்டலத்துலேருந்து எம்எல்ஏ ஆயிரன்றதுல உறுதியாக இருக்கார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலாகவே தான் அமையுது. ஓபிஎஸ்ஸுமே அதிமுக இணைய பட்சத்தில் அது எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் பலமாக இருந்தாலுமே தொடர்ந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த தேர்தலை கொட்டு இணைஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மீண்டும் பிளவாக தான் இருக்குது, பிளவாக தான் மூவ் ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.